வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய அழகு, அத்தியாயம் ரெண்டு. எதிர்குடியிருப்பு பகுதியில் சுவரில் தொங்கிய கடிகார மணி ஒன்பதை காட்டியது. மரகதம் குளியலை முடித்துக்கொண்டு முற்றத்தில் தயாராக காத்திருந்த குடத்து நீரை தூக்கி கொண்டு தங்கள் பகுதிக்குள் வந்தாள். மரகதம், குளிக்க தண்ணி எடுத்து வைக்கிறியா? சிவநேசன் லேசாக இருமிக்கொண்டு உள்ளே மெல்ல வந்தான். குச்சிகள் போன்ற கால்கள், அவைகளில் வளமில்லாமல் தோய்ந்து போன நடை, கன்னங்கள் உள்ளடங்கி வெளிரி போன முகம், எலும்பை எண்ணிக்கொள் என்று உடல்வாகு. ஆனால் அந்த குழி விழுந்த கண்ணில் மட்டும் குரோதனா குரோதமான பார்வை. இன்னும் தண்ணி எடுத்து வைக்கலையா? ஒவ்வொன்றுக்கும் பத்து வாட்டி சொல்லி ஆகணும். ராத்திரி மூச்சிடும் தூங்காம ஒரு மனுஷன் இருமிக்கிட்டு இருந்தானே, அவனுக்கு என்ன ஆச்சு? ம், ஆத்தாளுக்கும் மகளுக்கும் எத்தனையோ வேலை. முணுமுணுத்தபடி தள்ளாடி கொண்டு குளியல் அறை கதவை பிடித்தபடி நின்றான் சிவநேசன். ராத்திரி முச்சுவிடும் அந்த சுருட்டை பிடிச்சிங்க, அதான் வாயா அதான் வாய் ஓயாம இருமல். எல்லாம் என் தலைவிதி. மரகதம் பற்களை கடித்து கொண்டு அடிக்குரலில் அதட்டினாள். ரொம்ப பேசாதே, மானம் கெட்டு போயிடும். இருமலுடன் சிவநேசன் அவளை முறைத்தான். மானம் கெடாமத்தான் வாழுது. அப்பப்போ பட்டை அடிச்சுக்கிட்டு வந்து வீட்டு வாசல் திண்ணையிலே அலங்கோலமாக விழுந்து கிடக்கிறதுக்கு தெரியாதாக்கும். மரகதத்தின் மனம் வழக்கம் போல குமுறியது. ஆனால் மௌனமாக குளியல் அறைக்குள் அவன் குளிப்பதற்கு வெந்நீரை இரும்பு வாளியில் நிரப்பி கொண்டு வந்து வைத்தாள். உடுத்தி கொள்ள மாற்று வேட்டி, சட்டை, துண்டு இவைகளை அங்கிருந்த கயிற்று கொடியில் போட்டாள். மெதுவாக போங்க, தரை வழுக்குது, பத்திரம் என்றாள் எச்சரிக்கையுடன். ஆமாம், வீட்டை கவனிக்க உனக்கு பொழுது எங்கே இருக்கு? கொஞ்சம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு தேய்ச்சி வைக்கிறதுக்கு என்ன கொள்ளை? உன் மூஞ்சியிலே பவுடர் அடிச்சுக்கிட்டு வேஷம் கட்டிக்கிட்டு ஆடத்தான் சரியா இருக்கே. உருமி கொண்டு சிவநேசன் குளியல் அறைக்குள் மறைந்தான். நான் அப்படி ஆடாவிட்டால் வீட்டில் எப்படி மூணு வேளை சோறு கிடைக்கும்? ரஞ்சினியை எப்படி இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்திலே சேர்த்து படிக்க வைக்க முடியும்? அடிக்கடி திருட்டு சாராயம் வாங்கி குடிச்சிட்டு திண்ணை மேலே விழுந்து கிடக்க உன்னால் தான் முடியுமா? பதிலுக்கு இறைந்து அவளால் கூச்சலிட கூச்சலிட முடியும். ஆனால் அவள் ஒரு தக்க துணையின்றி வெறி பிடித்த ஆண்கள் கூட்டத்தில் சிக்கி தப்ப வகையின்றி தவித்த காலத்தில் துணிந்து அவளை மணந்து கொண்ட மனிதன் அவன். நாடக மேடையில் சிவநேசன் காட்சி த சித்திரங்கள் எழுதுகிறவன். திரைகள் மாற்றி மாற்றி கீழே இறக்கியும் ஏற்றியும் மாயரோல் அமைப்புகளை ஏற்படுத்தும் திறமைசாலி. அதனால்தான் நட்சத்திர பதவியிலிருந்து இறங்கி கொண்டிருந்த மிஸ் மோகினியை தானே முன்வந்து மணந்து கொண்டான். கடலில் தத்தளிப்பவளுக்கு ஒரு சிறு துரும்பு, பார்ப்பவர் கண்களை பறித்து கொள்ளும் தோற்றமுள்ள மோகினிக்கு ஒரு ஆண் துணை, சோழ கொள்ளையில் பொம்மை போல திண்ணையில் காவலுக்கு ஒரு கணவன். அந்த ஒரு நன்றி கடனுக்காக இன்றைய மரகதம் தன் ஆத்திரத்தை எல்லாம் அடக்கி கொண்டு பேசாமல் இருக்க கற்றுக்கொண்டிருந்தாள். அன்று பிற்பகல் அவளுக்கு ஒரு ரேடியோ நாடக ரெக்கார்டிங் வேறு இருந்தது. ஞாயிறு பிற்பகலில் ஒளிபரப்ப வேண்டிய நாடகம். ரெக்கார்டிங் என்று போய்விட்டால் வீடு திரும்பும் நேரத்தை குறித்து வைக்க முடியாது. சில நேரங்களில் நினைத்ததற்கு மாறாக சற்றென்று முடிந்துவிடும். சில நேரங்களில் வீடு திரும்ப கொஞ்சம் தாமதமாகும். அப்பொழுதெல்லாம் அவளுக்கு அவளது குடித்தனக்காரர்கள் தான் உதவி செய்தனர். அமிர்தத்திடம் வீட்டு சாவி, ரஞ்சினி, சிவநேசன் என்ற எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு கிளம்பி விடுவாள். நூறோ எழுபத்தைந்தோ கிடைத்தது லாபம். மாதம் மாதம் நாலு போர்ஷன் வாடகையையும் நாடக வருமானத்தையும் மட்டும் வைத்துக்கொண்டு எப்படி காலம் தள்ள முடியும்? மரகதம், மரகதம்! சிவநேசன் அதட்டும் குரல் கேட்டது. சம்பாதிக்க துப்பி இல்லாட்டியும் அதிகாரத்துக்கு குறைச்சல் இல்லை. பற்களை கடித்து கொண்டு வேகமாக குளியலறை பக்கம் சென்றாள் அவள். முதல்லயே இந்த வேட்டியை எடுத்துட்டு போ, குறுக்கே கிழிஞ்சு போயிருக்கு. இவனுக்கு இது போதும்னு வச்சுட்டியாக்கும். பேச்சில் திமிர் துணிக்க ஈரத்துடன் வெளியே வந்தான் சிவநேசன். அப்போதுதான் அங்கே வந்தாள் மாதவி அம்மாள். என்ன கஷ்டம் இது? முன் மூன்று கிரியோ துள்ளிட்டா சரியாகும் என்றாள். சரியாக சொன்ன. கீரியும் பாம்பும் போலத்தான் நானும் இந்த மனுஷனும். மனதிற்குள் சலித்து கொண்டாள் மரகதம். கிழிந்த வேட்டியை எடுத்துக்கொண்டு தங்களது குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தாள். சற்று நேரத்தில் சிவநேசனுக்கு உபசாரங்கள் செய்து முடித்துவிட்டு அவளும் இரண்டு வாய் சோற்றை அள்ளி போட்டுக்கொண்டு ரேடியோ நிலையத்துக்கு புறப்படும் பொழுது மணி பத்துக்கு மேலாகிவிட்டது. அமிர்தாமாளிடம் வழக்கம் போல யாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு கைப்பையுடன் தெருவில் இறங்கினாள். ரேடியோ நாடக ஒப்பந்தத்தாளை எடுத்து வைச்சிருக்கோமா? மூக்கு கண்ணாடி கைவசம் இருக்கா? கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளெழுத்து அவளை ஆட்கொண்டு விட்டிருந்தது. கைப்பையை திறந்து ரேடியோ ஒப்பந்தத்தின் மற்றொரு நகல், மூக்கு கண்ணாடி யாவற்றையும் சரிபார்த்துவிட்டு பஸ்ஸுக்கு வேண்டிய சில்லறையை தயாராக கையில் இடுக்கிக் கொண்டாள். மந்தைவெளி சந்தியில் இருந்து நேராக பஸ் நிலையத்தை அடைந்த போது வெயில் மண்டையை பிளக்க ஆரம்பித்திருந்தது. ரேடியோ ஸ்டேஷன் அருகில் செல்லும் வரை அவளுக்கு காலையில் மூச்சு திணறி விடும். அதிலும் இப்போது புதிதாக வந்திருந்த நாடக அமைப்பாளர் மிகவும் கண்டிப்பான பேர்வழி. சற்று முன்னே பின்னே தாமதமாக போய்விட்டால் அவளுக்கு பதிலாக வேறு யாரையாவது போட்டு ரெக்கார்டிங்கை முடித்துவிட்டு மறுவேலை பார்ப்பார். அவர் வேலையில் அவர் குறியாக இருந்தார். மரகதத்தின் வீட்டில் அடுப்பெரிகிறதா இல்லையா என்பது அவர் பிரச்சனை அல்ல. அவள் குறித்த நேரத்திற்கு வந்து பங்கெடுத்து கொள்கிறாளா என்று கவனித்து செயல்படுவதுதான் அவர் வேலை. சர் என்று புத்தம் புதிய பச்சை வண்ண பென்ஸ் வண்டி அவளை தாண்டி கொண்டு போயிற்று. டிரைவரிடத்தில் கருப்பு கண்ணாடியும் சாயம் பூசிய முகமுமாக அவன். அவள் அருகில் நின்று கொண்டிருந்த இரண்டு இலசுகள் இறைந்து கத்தி விட்டனர். ஏய், நடிகர் நந்தகுமார் கார் ஓட்டிக்கிட்டு போறார் பார்க்கலையா?
பாத்தியா? கூவினார்கள். அடையார் பக்கம் ஷூட்டிங் நடக்குது போலிருக்கு. அதான் நந்தகுமார் மேக்கப் போட போகிறார். ஆமாம், நந்தகுமாருக்கு வயசு என்ன இருக்கும்? பக்கத்தில் நின்ற ஒரு பெண்மணி கிரீச்சிட்டாள். நான் பாவாடை சட்டை போட்டுக்கிருந்தப்ப நந்தகுமார் கதாநாயகனாக சினிமாவிலே நடிக்க ஆரம்பித்தார். இப்போது என் மகள் காலேஜில் படிக்கிறாள் என்றாள் அடுத்த பெண்மணி. மரகதம் லேசாக திரும்பினாள். முன்பக்கம் முழுவதும் வரி வரியாக நரைத்த தலையுடன் ஒரு பெண்மணி நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு வயது முப்பது இருக்குமா? அதற்கு மேலேயே இருக்கும். மகன் காலேஜில் படிப்பதாக சொன்னாலே. இத்தகைய வயசிலும் நந்தகுமார் கதாநாயகனாக இருக்காரே, அதை சொல்லு. பேண்டில் தெரிந்த ஒரு கல்லூரி மாணவி வக்காலத்து வாங்கினாள். அவள் நந்தகுமாரது ரசிகை போலும். அவருக்கு இன்னும் மார்க்கெட் இருக்கு. அவரோட படத்தில் கதாநாயகினா அந்த நடிகைக்கும் அதிர்ஷ்டம் அடிக்கிறது. தொடர்ந்து பல படங்களில் நடிக்கிற வாய்ப்பு கிட்டிவிடுது. மற்றொரு மாணவி ஒத்து பாடினாள். மரகதத்தின் நெற்றி முழுவதும் பொடி பொடியாக வியர்த்தது. முகத்தை மீண்டும் திருப்பி எதிரே தெரிந்த பெரிய சினிமா விளம்பர போஸ்டரை பார்த்தாள். கலையுலக கன்னி படத்தில் எழுபத்தைந்தாவது நாளை பற்றிய விளம்பரம். நந்தகுமார் தன் அகல வாயை திறந்து புன்னகைத்தபடி சின்னஞ்சிறு பெண் ஒருத்தியை மார்போடு அணைத்து கொண்டு இருந்தான். என்ன அதிசயம்! அந்த நடிகையின் வயசு என்ன? இவன் வயசு என்ன? மரகதம் நெஞ்சு நெருப்பாக எரிந்தது. கோபத்துடன் அந்த போஸ்டரை மீண்டும் ஒரு முறை பார்த்தாள். நந்தகுமார் படம்னா ஏரியாவெல்லாம் மடமடன்னு விற்று போயிடுதாம். மனுஷனுக்கு அப்படி ஒரு யோகம். எத்தனை நாளைக்கு இந்த மனுஷனுக்கு இப்படி ஒரு யோகம் இருக்க போகிறது பார்த்துடலாம். எத்தனை நாளைக்கு ரசிகர்கள் இந்த மனுஷன் பார்க், பீச், தோட்டம் துறவுன்னு ஓடி பிடிச்சி காதல் டுயட் பாடுவதை பார்த்துட்டு இருக்க போகிறாங்க. இப்போவெல்லாம் பள்ளிக்கூடத்தில் ப்ளஸ் டூ ப்ளஸ் டூ முடிக்காத பையன்களையும் பெண்களையும் பிடிச்சி சினிமாவில் போடும் நாகரிகம் கிளம்பிடுச்சு. பார்க்கலாம் இவன் நீடிச்சு ஜொலிக்கிறதை. மனசுக்குள் ஆத்திரத்துடன் பலவும் எண்ணி குமுறினாள் மரகதம். ஜெர்மனிக்கோ வேற எங்கேயோ போய் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டு ஃபேஸ் லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாராம். அதனால்தான் வாலிப நாட்டும் ஜம்முன்னு இருக்கார். மறுபடியும் அவள் ரசிகை அந்த காலேஜ் குமாரி விளக்கம் கொடுத்தாள். உனக்கு தெரியுமா ஒரு உண்மை? ஃபேஸ் லிஃப்டிங் ஆப்ரேஷன் ஒரே ஒரு தடவை தான் செஞ்சிக்க முடியுமாம். மேலே இழுத்து பிடிச்சி தச்சிருக்கிற தசை கீழே இறங்க ஆரம்பிச்சுட்டா கோவிந்தாவாயிடுமாம். ரொம்ப மூஞ்சியில சுருக்கம் தெரியுமாம். சிரித்தாள் அவளது தோழி. மேக்கப்பை கலைச்சி பாருங்க, நிறையவே சுருக்கங்கள் தெரியும். சொல்ல வேண்டும் போல மரகதத்தின் நா துடித்தது. எச்சிலை விழுங்கி கொண்டாள். படபடத்த தன் நெஞ்சு துடிப்பையும் நந்தகுமாரை பார்ப்பதில் ஏற்பட்ட பரபரப்பையும் சமாளிக்க முயன்றபடி அவள் பஸ் வரும் திக்கில் பலமுறை தலையை நீட்டி எட்டி பார்த்தாள். முடிவில் பஸ் வருவது கண்களில் தெரிந்தது. அப்பாடா என்றதொரு உணர்வில் பெருமூச்செறிந்தாள்.
இத்துடன் நந்தகுமாரின் புகழ் புராணம் கேட்பது முடிவடையுமே. பஸ் வந்து நின்றதும் அவளுக்கு ஆறுதலாகத்தான் இருந்தது. அகில இந்திய வானொலி நிலையத்துக்குள் நுழைந்த போது சரியாக பத்து நிமிடம் முன்னதாக போய் சேர்ந்து விட்டதை அறிந்தாள். வரவேற்பு அறையில் அமர்ந்திருப்பவரின் புத்தகத்தில் கையெழுத்திட்டுவிட்டு உள்ளே சென்ற போது நாகவேலு முதலில் கண்ணில் பட்டார். வாங்க மோகினி அம்மா, தயாரிப்பாளர் நம்மளை ஸ்டூடியோவில் காத்திருக்க சொன்னாராம். நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் உரக்க கூறியபடி வரவேற்றார். வரிசையாக போடப்பட்டிருந்த நாற்காலிகளில் அவளுக்கு தெரிந்ததும் தெரியாமலும் பல முகங்கள். எல்லோரும் சற்றென்று அவள் பக்கம் திரும்பினர். உடலை குறுக்கிக் கொண்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்தாள். பண்ணையார் காதலி என்ற படத்தில் நடித்த மோகினியா இவள்? அடையாளமே தெரியாதபடி ரொம்ப மாறிவிட்டாளே. தலையிலே சாயம் போட்டு கொண்டிருந்தாலும் மூஞ்சி வயசை சொல்றதே. யாரோ பேசிய வம்பு பேச்சு துல்லியமாக அவள் காதுகளில் விழுந்தது. வயதான நடிகைன்னு சொல்லு. அம்மா வேஷத்திலே கூட இவளை படத்திலே காண முடிவதில்லையே. கலுக்கென்றதொரு சிரிப்பு மரகதத்துக்கு தலையில் ஓங்கி அடித்தது போன்ற வேதனையை கொடுக்கவே நாடக உதவியாளர் கொடுத்த ஸ்கிரிப்டை வேகமாக கை நீட்டி வாங்கி கொண்டாள். உங்களுக்கு மதுரம் என்கிற பாத்திரம், அதாவது அக்கா வேடம். படிச்சு கொள்ளுங்க, ஸ்டூடியோவுக்குள்ளே போயிடலாம். கண்களை கூசும் விளக்கொளியில் கேமரா முன்னும் நாடக மேடையிலும் நடமாடியவளுக்கு வெறும் மைக் பின்னால் நடிப்பதா கஷ்டம். ஸ்கிரிப்டை கையில் வாங்கி புரட்டியபடி மரகதம் புன்னகைத்தாள். அம்மா வேடம் போட்டு அலுத்து போனவளுக்கு அக்கா வேடம். நந்தகுமாரின் பச்சை வண்ண பென்ஸ் அவள் மனதில் உறுத்தியபடி சர்ரென்று பறந்தது. அதிர்ஷ்டத்தின் கண்வீச்சு மட்டும் மரகதம் பக்கம் இருந்திருந்தால் இதே நந்தகுமாரை விட பெரிய வண்டியில் அலட்சியமாக அவளும் பறந்து கொண்டிருப்பாளே. இப்போதெல்லாம் சினிமாவிலே நடக்கிறதையே விட்டுட்டீங்க போலிருக்கே. திடீரென்று நாகவேலு கேட்டபோது அருகே இருந்த பல முகங்கள் அவள் பக்கம் திரும்பின. சினிமாவா? நானா? மரகதம் வறட்சியாக சிரித்தாள். இவளையெல்லாம் யார் இனி கூப்பிடுவாங்க? தானே வேண்டாம்னு விலகிட்டது போல கௌரவம் பாராட்டிக்கிறத பார்த்தியா? பக்கத்தில் இருந்தவள் மற்றவளிடம் சொல்லியது பட்டும் படாமலும் மரகதத்தின் காதில் விழுந்தபோது ஆத்திரம் அடிவயிற்றில் இருந்து பொங்கிக் கொண்டு வந்தது. நடிகை என்று வந்துவிட்டால் திரைவானில் மின்னி கொண்டிருக்கும் போது புது நட்சத்திரங்கள் ஆனாலும் சரி, விலகி கொண்டு விட்ட அல்லது விலக்கி தள்ளப்பட்ட நடிகையாக இருந்தாலும் சரி, அவர்களை பற்றிய கிசுகிசுப்பு தொடர்ந்து கொண்டேதான் இருக்குமா? இறந்து போனால் கூட விடமாட்டார்கள் போலிருக்கு. நடிகை என்ற ஒரு பதவியால் ஒரு பெண் எத்தனை பாதிப்புகளை அடைகிறாள்? பிரபலமாக்கியிருந்தாலும் சரி, புகழ் ஏணியின் உச்சியில் இருந்து தரை மட்டத்தை தரை மட்டத்துக்கு இறங்கிவிட்டாலும் சரி, மற்றவர்களின் விமர்சனத்துக்கு தப்பி நிம்மதியாக நடமாடும் நிலையில்லாத ஒரு சங்கடமான வாழ்க்கை. நாகவேலுவும் ஒரு காலத்தில் பல துணை வேடங்களில் நடித்தவர். மிஸ் மோகினியுடன் நாடக மேடைகளில் குணச்சித்திர வேடங்கள் தாங்கியவர். இப்போது அவருக்கும் திரைப்பட உலகம் மௌனம் சாதித்து கொண்டிருந்தது. நீங்கள் மட்டும் என்னவாம்? சிரித்தபடி மழுப்பிவிட்டு எழுந்தாள் மரகதம்.